புனிதாங்க, பிடெக்கு. அப்பா பேர் சேகர், அம்மா சசிகலா. தனுசு லக்னம், தனுசு ராசி, மூல நட்சத்திரம் 3வது பாதம். 7/9/2000ங்க, வியாழக்கிழமை 1:08 PM பிறந்திருக்காங்க. ஆவணி 22 பிறந்திருக்காங்க. திருச்செங்கோடுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜாதக அமைப்பு பார்க்கலாம். ராகு கேது ஜாதகங்க. இவங்களுக்கு வந்து பருத்திப்பள்ளி அன்னமார் சுவாமி குலதெய்வம், கொங்கு நாடார், எலச்சிபாளையங்க, திருச்செங்கோடு. பாப்பா இப்படி தான் இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க எதிர்பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பர் மிடில் ஃபேமிலி எதிர்பார்க்குறாங்க. மிடில் கிளாஸாக இருந்தாலும் பையன் நல்ல வேலையில் இருந்தால் தருவாங்க. நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களோட ஜாதகம் அதிகமாக பார்க்கப்படும் போது தான் உங்களுக்கு உண்டான வாழ்க்கை துணை சீக்கிரம் அமையும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையோடு தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வாழ்க வளமுடன்.